சாந்தி, அம்மா சாந்தி,
அண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? என்னண்ணே நீ மட்டும் வந்திருக்க, அண்ணி வரலையா?
அவ காட்டுல குச்சி பிடிங்கிட்டு இருக்குதுமா, அதனால நான் மட்டும்தான் வந்தேன். ஏம்மா நல்லா இருக்கியா?
ம், நான் நல்லா இருக்கேனே.
மாப்பிள்ளை உடைய சந்தோஷமா வச்சிருக்கிறாரா?
ஆ, சந்தோஷமா வச்சிருக்காருண்ணே. பாரு,
ஏமா உடம்பெல்லாம் இப்படி இழைச்சு போச்சு?
நான் நல்லா தானே இருக்கேன், உன் கணக்கு அப்படி தெரியுது.
சரி
அப்புறம் என்னண்ணே, அண்ணி தான் வரலன்னு காரணம் சொல்லிட்டீங்களே, இதுல என்ன?
ஆமா, உனக்கு பிடிச்ச அதிரசம், முறுக்கு, லட்டு உங்க அண்ணி வெடி வெடியா செஞ்சு என்கிட்ட கொடுத்தாமா.
ஆ, அப்புறம் அப்படியாண்ணே? எங்க?
இந்தாம்மா, நம்ம நாட்டு மாடு இருக்குல்ல, அது கண்ணு கண்ணு போட்டிருக்க சீம்பால், நீ மாப்பிள்ளையும் சாப்பிடுங்கம்மா.
ஆமா. என்னண்ணே எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க, எது எது சாப்பிடணும் தெரியல. ஏ ம் சரி இருண்ணே, குடிக்க தண்ணி கொண்டு வரேன். எந்தாண்ணே
ஆமா சாந்தி, ஒரு சந்தோஷமான விஷயமா.
சொல்லுண்ணே.
ஆமா சாந்தி, நீ அத்தையா போற.
அண்ணா நீ என்ன சொல்ற? அப்ப அண்ணி நான் அத்தை. ஐயோ கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. என்னண்ணே அப்படி பாக்குற? அவர் எங்கன்னு கேக்குறியா? ம், அவர் வெளியில போயிருக்காருண்ணே, இப்ப வந்துருவாரு.
எங்கம்மா மாப்பிள்ளை காணா? ஆமா சாந்தி, இந்த வீட்டுல நீ சந்தோஷமையா இருக்கிறியா? இருக்கிற இருக்கிற ஏன்னா மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவர். நம்ம குடும்ப சோசிக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்னண்ணே?
உனக்கு மாப்பிள்ளைக்கு ஜாதகம் அமைந்த மாதிரி இந்த பக்கத்துல யாருக்கும் இந்த மாதிரி ஜாதகம் அமைஞ்சதே இல்லைனாரு. நீ ரொம்ப கொடுத்து வச்சுமா. மாப்பிள்ளை ஒரு நல்ல ராஜா மாதிரி ஒரு நல்ல
என்ன
இழிச்ச வாயன் உனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சிட்டான்.
மாப்பிள்ளை. மாப்பிள்ளை நல்லா இருக்கிறீங்களா
ஏ சாந்தி, உன் அண்ணன் கிட்ட ஏதாவது பேச இருந்தா சீக்கிரம் பேசி வெளியே அனுப்பிட்டு உள்ளவாடி.
மாப்பிள்ளை? அம்மா சாந்தி, மாப்பிள்ளை என்னம்மா கோபமா சொல்லிட்டு போறாரு.
அண்ணே, நம்ம மோசம் போயிட்டோண்ணே, மோசம் போயிட்டோம்.
என்னம்மா சொல்ற? நாம மோசம் போயிட்டோமா?
ஆமாண்ணே, அவரது அவருடைய ஜாதகம் சுத்த ஜாதகமா, செவ்வாய் தோசை இல்லையாண்ணே?
என்னமா சொல்ற? நம்ம தோசிக்காரதா உங்க ரெண்டு பேர்த்துக்கு செவ்வாய் தோசை இருக்குதுன்னு சொல்லித்தாலே உங்களை ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சு.
அதே ஜோசியக்காரர் தான் அவர்கிட்ட போய் என்னோட ஜாதகம் சுத்த ஜாதகம்னு சொன்னனாலதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா இல்ல? இப்போ
ஐயோ கடவுளே, என்ன சோதனை! என் தங்கச்சி வாழ்க்கை பூத்து பூத்து குழகு சந்தோஷம் மழை வீசு முழு ஆசாத்தியே இருந்தது. எல்லாம் பாலா போல கடவுளு என்ன பரிதவிக்கி வச்சுட்டானாமா. சாதி மாப்பிள்ளை என்னமா சொல்லிட்டு போறாரு.
மாப்பிள்ளை இப்ப என்ன சொல்றேன்னா, மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்றான். யோ, நீ நடிச்சதுல போதும், மரியாதை வெளியில போ.
மாப்பிள மாப்பிள நான் நடிக்கிறா, நான் நடிக்கிறா.
போதும், இதுக்கு மேல பேசின நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஏய்யா, உன் தங்கச்சிக்கு செவ்வாய் தோசை இருக்கு, எனக்கு செவ்வாய் தோசை இல்ல. நீ ஜோசியிட்ட பணத்தை கொடுத்து எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்ப நீ ஒண்ணுமே தெரியாத மாதிரி அண்ணன் தங்கச்சி நடிக்கிறீங்களா?
மாப்பிள அப்படி பேசாதீங்க மாப்பிள, அப்படி பேசாதீங்க. அவசரப்பட்டு வார்த்தை விடாதுங்க மாப்பிள, அவசரப்பட்டு வார்த்தை விடாது.
என்னையும் அவசரப்பட்டு பேசுறது? உன் உன் பணத்தை உன் பண திமிர நீ ஜோசியர்கிட்ட காட்டி ஜோசிகிட்ட பணத்தை கொடுத்து இந்த காரியத்தை சாதிச்சிட்ட. அந்த ஜோசியரும் ஊரை விட்டு அனுப்பிட்ட. இப்ப அண்ணன் தங்கச்சியும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
தயவு செஞ்சு எங்க அண்ணனை தப்பா சொல்லாதீங்க. இப்பவும் சொல்றேன், எங்க அண்ணன் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாருங்க. நான் சொல்றத நம்புங்க. உங்க வயலை எங்க அண்ணன் குற்றவாளின்னு மட்டும் சொல்லாதீங்க. அது என்னால தாங்கிக்கவே முடியாது.
போதனி உன் நடிப்பு, போட வெளியே.
அண்ணே, தங்கச்சியை பார்க்க வந்துட்டு இப்படி உன தரக்குறவா பேசிட்டாரண்ணே. நம்ம யாருக்கு என்னென்ன பாவம் செஞ்சோம்? விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்ம யாருக்கு எந்த பாவமும் செய்யலையே. அவர் உன்னை தப்பா பேசுறதுக்காக நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு.
என்னதவ செஞ்சு புட்டோ, அண்ணன் தங்க ஆய் புட்டோ, பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா?
காலங்காட்சி பிடிக்க கண்ணு ரெண்டு நீர் இறைக்க மீன நானு கரை சேர்த்து போறேனே, சாமி மேல வாரம் போட்டு வாரேனே.